தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்குப்பதிவு மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணி நடைபெற்று வருகிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், விவரங்கள் என்ன?
நாளை தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஓரு மாநிலங்களில் நாளைய தினம் நடைபெறக்கூடிய முதல் கட்ட தேர்தலுக்கான பணிகள் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் அது சார்ந்திருக்கக்கூடிய வாக்குப்பதிவு மையங்களுக்கு கொண்டு செல்வதற்கான அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட பொருட்களை ஏற்றிச் செல்லக்கூடிய பணிகள் என்பது பிற்பகல் ஒரு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இருபத்தி ஓரு வாகனங்களில் இங்கு இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு மையங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடிய பணியில் இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்களும் காவல்துறை அதிகாரிகளும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய நான்காயிரத்தி அறுநூறு வாக்குப்பதிவு மையங்களுக்கும் தேவையான இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் இயந்திரம், அதே போல வாக்காளர்களுக்கு வைக்கக்கூடிய மை, அங்கு பயன்படுத்தக்கூடிய பேனா தொடங்கி அங்கு ஒட்டக்கூடிய ஒட்டக்கூடிய எச்சரிக்கை அந்த வாக்கு அதாவது வேட்பாளர்களுடைய பட்டியல், அதே போல அந்த வாக்குப்பதிவு மையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு தேவையான வாக்காளர்களுடைய பட்டியல் என அனைத்து பொருட்களும் ஏற்றப்பட்டு ஒவ்வொரு வாகனங்களில் கொண்டு செல்லப்படு கொண்டு செல்லப்படக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அனைத்து பகுதிகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், மிக குறிப்பாக ஒரு பேனா தொடங்கி எந்த பொருளையும் அவர்கள் வெளியே வாங்குவதற்கு தேவையில்லாத அளவிற்கு அனைத்து பொருட்களும் அடங்கியதாக ஒரு கிட் போன்று இந்த இந்த முறை அந்த எலெக்ஷன் கமிஷன் சார்ந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல வாக்காளர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையங்களுக்கும் ஒரு வீல் சேர் என்கின்ற என்கின்ற அளவில் புதிதாக வீல் சேர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வாக்குப்பதிவு இயந்திரத்தை சுற்றி வைக்கக்கூடிய அட்டை, அதே போல அங்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என அனைத்து பகுதிகளுக்கும் ஒரு வாக்குச்சாவடி மையத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் என ஒரு நான்கு வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான என ஒரு வாகனத்தில் மொத்தமாக ஏற்றிச் செல்லக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகின்றது. பிற்பகல் ஒரு மணிக்கு தொடங்கிய பணி என்பது மாலை ஐந்து மணி அளவில் நிறைவு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துரிதமாக நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொரு வாகனத்திற்கு முன்பாகவும் ஒரு இது போன்ற ஒரு லாரியில் கொண்டு செல்லக்கூடிய பொருட்களுக்கு முன்பாக தேர்தல் ஆணையம் சார்ந்து நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்ன முன்பே உள்ளே செல்கின்றார்கள். அதே போல ஒவ்வொரு வாகனத்திலும் இரண்டு காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் முன்னால் இருந்து வாகனத்தை வழிநடத்துகின்றார், பின்னால் இருந்து ஒரு ஒரு காவலர் துப்பாக்கி ஏந்திய காவலர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். இதுபோன்று அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து வாக்குப்பதிவு மையங்களுக்கு தேவையான பொருட்கள் போலீசாருடைய பாதுகாப்புடன், துப்பாக்கி ஏந்திய போலீசாருடைய பாதுகாப்புடன் தொடர்ச்சியாக கொண்டு செல்லக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன.
பிரபாகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.